நம்முடைய தேவைகளை நிறைவேற்றக்கூடிய சிறப்பான ரெண்டு ரக்கா தொழுகையை பார்க்க இருக்கின்றோம். புதிதாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதனை அனைத்து மக்களுக்குமே ஷேர் செய்து அதனுடைய நன்மையை நீங்கள் அடைந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக. அத்தால் அல் கைரு கஃபாயிலி, யார் நன்மையான விஷயங்களுக்கு வழிகாட்டுறாங்களோ அவங்க செய்யக்கூடிய நன்மையுடைய அதே அளவு இவங்களுக்கு வழிகாட்டுறவங்களுக்கு கிடைக்கும் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸ். கணிதக்குறையிலே ரெண்டு ரக்காத், இந்த ரெண்டு ரக்காத்தில் நாம் தொழுது விட்டு துவா செஞ்சேன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய கிருபையில் அது நடக்கும். இதை ரொம்ப எளிமையான ஒரு வழிமுறை, பெரியார்கள் கடைபிடித்த வழிமுறை. இதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக வைத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன வேணாலும் இங்கே இதை ஓதி கிடை கிடைக்கப்பட்டுக்கலாம். ரெண்டு ரக்கா தொழும்போது முதல் ரக்காத்தில் குலியா அல் காஃபின்னு ஓதி முடித்த பிறகு எழுபது தடவை குல்வல்லா அஹத் ஓத வேண்டும். ரெண்டாவது ரக்கா ரக்காத்தில் குல்வல்லா அஹத் ஓதி முடிச்சுட்டு திரும்ப இருபது முறை குல்வல்லா சுரா ஓதி, அதுக்கப்புறம் சலாம் கொடுத்த பிறகு பதினோரு தடவை சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதினோரு தடவையும் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து பதினோரு ஓதி துவா செய்யுங்க. யா அல்லாஹ், உங்களுடைய என்ன தேவையோ அதை அல்லாஹ்ட்ட கேட்டீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அது நடைபெறும். உங்களுடைய கஷ்டங்கள் நீங்கும். அது மாத்திரமில்லை உங்களுடைய கடன்கள் அடையும். உங்களுடைய தேவைகள் அனைத்துமே ஹலாலான தேவைகள் அனைத்தும் நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான். ஆகவே இதனை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான உயர்ந்த ஒரு தொழுகை இந்த தொழுகை. இதை நீங்கள் டெய்லியே செஞ்சுட்டு வாங்க. அதாவது குறைஞ்சபட்சம் ஒரு அமலை செய்யும் பொழுது நாற்பத்தி நாள் செஞ்சுட்டோம்னு சொன்னால் அது நம்மளுடைய கைவசமாகும். அப்போது நீங்கள் என்ன செய்யலாம் சொல்லலாம், தொடர்ந்து நீங்கள் அல்லாஹ் கிருபையில் உங்களுடைய அனைத்து தேவையும் பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே இதை நீங்கள் நீங்களும் செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் செய்யுங்க. ஏன்னா நம்முடைய துவா கபூலாவதற்கு நன்மையை ஏவி தீமையை தடுப்பது ஒரு நிர் அதாவது ஒரு நிர்பந்தமாக இருக்கிறது. நிமிஷம் சொன்னாங்க, நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்கும். அதுக்கப்புறம் நீங்கள் துவா செய்வீங்க, கபூல் செய்ய மாட்டான். அப்போ நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டு நாமும் நன்மையை செய்யணும், தீமையை தடுத்து தவிர்த்து கொள்ள வேண்டும். நன்மை ஏவ வேண்டும், தீமையை விட்டு தவிர தடுக்க வேண்டும். அப்படி செய்யும்போது அல்லாஹ் நம்முடைய துவாயை கபூல் செய்வான் என்பது என்னுடைய ஹதீஸுடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. நன்மையான விஷயங்கள் என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும். அஞ்சு நேரம் தொழு, அந்த அந்த நேரம் அந்த நேரத்தை தொழுகிறது, ஐந்து நேர தொழுகையை அந்தந்த நேரத்தை தொழுவது, சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகையை விடாமல் தொழுவது, தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அவ்வாமி தொழுவ முயற்சி பண்ணுவது, காலைமான தஸ்பீஹாத்துகள் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீம் நூறு தடவை, லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹுல் முல்கு வல் ஹம்து வலா குல்லி ஷைஇன் கதீர் நூறு தடவை, சுப்ஹானல்லாஹ் பிஹம்தி சுப்ஹானல்லாஹ் அலீம் நூறு தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் நூறு தடவை, அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி நூறு தடவை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு தடவை. இது என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் வாழ்க்கையில் விடாமல் ஓதிட்டு வாங்க. காலை மாலை ஓதி இது பின்னாடி நீங்கள் துவா செய்யலாம். அது மாத்திரம் இல்லாமல் நோன்பு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாழக்கிழமை திங்கள் நோன்பு வைத்து கொண்டிருந்தார்கள். அவங்கள்ட்ட கேட்கப்பட்டது யார் சொல்லா, நீங்கள் திங்கள் நான் நான் வியாழக்கிழமை எதுக்காக நோன்பு வைக்கிறீங்கன்னு கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய அமல்கள் எல்லா இடத்துலையே திங்கட்கிழமையும் செவ்வாய் வியாழக்கிழமையும் எடுத்து காட்டப்படுகிறது. அந்த சமயத்தில் நான் நோம்பாளியாக இருக்க ஆசைப்படுறேன்னு சொன்னாங்க. அதனால் இந்த திங்கட்கிழமை வியாழ நோன்பு வைப்பது சுன்னத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் பதிமூணு பதினாலு பதினஞ்சு சொல்லக்கூடிய அரபி அந்த பௌர்ணமி இரவுகளை நிமிஷாசனம் செய்வாங்கன்னா துவா நோன்பு நோற்றார்கள். அது மாத்திரம் இல்லாமல் நம்மையும் நோ நோன்பு நோக்க சொன்னாங்க. ஏன்னா மூணு நாள் நோன்பு நோட்டோம்னு சொன்னோம்னா முப்பது நாள் நோன்பு நோட்ட நன்மை கிடைக்கும், ஒரு மாதம் நோன்பு நோட்ட நன்மை கிடைக்கும். ஆகவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மாதிரி கணவனுக்கு மனைவிக்கு பிள்ளைக்கு பெற்றோர் செய்ய கடமையை சரியாக செய்யுங்க. உற்றார் உறவினருக்கு செய்யக்கூடிய கடமையை கொடுக்கிறவங்க எல்லாம் நேர்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். எல்லாட்டையும் அன்பாக பேசி பழகிக் கொள்ளுங்கள். இது நன்மையான விஷயம். தீமையான விஷயம் என்ன சொன்னது? அதாவது சிகரெட் குடிக்கிறது, மது குடிக்கிறது, போதை மருந்துக்கு அடிமையாகிறது, விபச்சாரம் செய்கிறது, சூதாடுறது, வட்டி வாங்குறது, செய்வனை செய்கிறது, மறுபடியும் கொலை, கொள்ளை, தற்கொலை, மற்றவர்களுடைய பொருளை அபகரிக்கிறது, மற்றவர்களை திட்டுறது, மற்றவர்களை புறம் பேசுறது, இதெல்லாம் தீமையான விஷயம். இதை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும் முக்கியமாக. அப்போது நாம் என்ன செய்யணும்? நன்மையை செய்யணும், தீமையை எப்படி தெரிந்து கொள்ளணும், இதை மற்ற மக்களை எத்தி வைக்கணும். எப்படி ஏற்றி வைக்கணும்னு சொன்னால், இப்போ இந்த வீடியோ எல்லாமே வந்துருச்சு. நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், இதை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு ஒவ்வொருத்தரும் வாட்ஸ்அப்பில் அஞ்சு தடவை அஞ்சு பேருக்கு என்ன செய்யலாம், வாட்ஸ்அப்பில் என்ன செய்யலாம், இப்போ மெசேஜ் அனுப்பலாம். அது மாதிரி நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் கூடுதல் நீங்கள் எவ்வளோ செய்யலாம். அது நீங்கள் நன்மை ஏவி தீமை தடுத்த அந்த கூட்டத்தில் அந்த கூட்டம் தான் வெற்றி பெற்ற கூட்டம். நன்மை ஏவி தீமை தரக்கூடிய கூட்டம் வெற்றி பெற்ற கூட்டம். அந்த கூட்டத்தில் அல்லாஹ் உங்களை எங்களை ஆக்கி வைப்பானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.